வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, 18ஆம் பெருக்கு ராணி பகுதி 2 சிறுகதை. 18ஆம் பெருக்கு ராணி கதையோட முடிவு என்னன்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அந்த கதையோட முடிவு என்னன்னு இந்த கதையில தெரிஞ்சுக்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். என் கணிப்பு தவறியதில்லை. ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, விஞ்ஞானத்திற்கு அப்பால் ஏதோ நம்மை ஆட்டி படைக்கிறது என்பதை மட்டும் பரிபூரணமாய் உணர்ந்திருந்தேன் பல சமயங்களில். இந்த முறை கும்பகோணம் போக தீர்மானித்து ரயிலில் டிக்கெட் எடுத்த கையோடு தங்கப்பழத்துக்கு ஃபோன் போட்டேன். தங்கப்பழம், 4 நாள் தங்குற மாதிரி வர்றேன், உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையே? 4 நாள் என்ன சிவா, 4 மாசம் கூட நீ தங்கலாம், ஒரு அப்ஜெக்ஷனும் இல்ல. திருவிடை மருதூர்லயே இறங்கிடு, அங்கிருந்து வீடு பக்கம். எந்த கிழமை வர்ற? வெள்ளிக்கிழமை காலையில அங்கிருப்பேன். சரி வந்துடுறேன். பாஸ்கருக்கு சொல்லிட்டியா? முதல்ல உனக்கு தான் ஃபோன் பண்ண, நீயே சொல்லிடு. சரி சிவா என்றான் மறுமுனையில் தங்கப்பழம். தங்கப்பழம் சரியாய் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான். வெகு நாட்கள் கழித்து என்னை பார்த்ததில் அவனுக்கு சந்தோஷம். பலவந்தமாக என் கையில் இருந்து ஷோல்டர் பேக்கை பிடுங்கிக் கொண்டான். ஸ்டேஷனுக்கு வெளியே அவனது ஹீரோ ஹோண்டா காத்திருந்தது. இன்னைக்கு ஆபீஸ் உண்டா? வண்டி ஸ்டேஷனை விட்டு கிளம்பிய போது கேட்டேன். உண்டு, அரை நாள், மதியம் வரைக்கும் வேலை இருக்கு. டவர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். புது வருஷத்துக்கு செல்போன் வந்துடுதில்ல? வீட்டில் இறங்கி காஃபி குடிக்கும் போதே சொல்லிவிட்டான். மதியம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தா எடு, இல்லைன்னா என் கூட கிளம்பி ஆபீஸ்க்கு வா, அங்கிருந்து அப்படியே பாஸ்கர் வீட்டுக்கு போயிடலாம் என்றான். நானும் கிளம்பி வந்துடுறேன் என்றேன். போச்சு, அப்போ 2 பேரும் இன்னைக்கு பாஸ்கர் வீட்டில தான் சாப்பிட போறீங்களா என்றாள் அவன் மனைவி. ஆமா. அப்பொழுதுதான் கவனித்தேன். எங்கடா பசங்க ரெண்டும்? லீவு விட்டாச்சில்ல, வலங்கைமான் பாட்டி வீட்டுக்கு போயிருக்கு. காஃபியை குடித்துவிட்டு நேரம் போவது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தோம். ஒரு கட்டத்தில் அவன் மனைவிதான் ஞாபகப்படுத்தினாள். மணி 9, 2 பேரும் குளிச்சுட்டு கிளம்புற வழியே பாருங்க. சுட சுட இட்லியும் வெங்காய சட்னியும் ரெடியா இருக்கு. குளித்து டிஃபன் முடித்து அலுவலகம் போனோம். மதியம் வரை படிக்க புத்தகம் ஒன்றை கொண்டு போயிருந்தேன். போய் சேர்ந்ததுமே பாஸ்கருடன் தொலைபேசியில் பேசியாகிவிட்டது. சாப்பிட வர்றோம், சுத்தமான சைவமா இருக்கணும் என்றான் தங்கப்பழம் போனில். மறுமுனையில் அவன் என்ன சொன்னானோ தங்கப்பழம் சிரித்து கொண்டே, ஆமா ஐயர் வந்துட்டாரு என்றான்.
எங்கள் வட்டம் வினோதமானது. எங்கள் வயது பையன்கள் எம்ஜிஆர் படமாக திரிந்து கொண்டிருந்த அவ்வேளையில் பொன்னியின் செல்வனை படித்து கொண்டு உட்கார்ந்திருந்தோம். நானும் தங்கப்பழமும் பாஸ்கரும் சைக்கிளில் சுற்றாத இடம் இல்லை. இதுதான் பழையாறை என்று வற்றிய ஆற்றுப்பகுதியில் கொண்டு நிறுத்துவான் தங்கப்பழம். வாரா வாரம் பட்டீஸ்வரம் துர்க்கையை பார்க்க கிளம்பி விடுவோம். ஒரு வாரத்திற்கான குங்குமம் திரும்பும்போது எங்கள் கையில் இருக்கும். பாஸ்கர் துர்க்கையை பார்த்து கொண்டே திரும்ப மனசில்லாமல் நின்றிருப்பான். இந்த முறை போன போதுதான் பாஸ்கர் சில்வர் பட்டறையை மூடிய விவரம் தெரிந்தது. என்னடா இப்படி பண்ணிட்ட? என்ன பண்ண சிவா, பிஸ்னஸ் டல்லு, வேலைக்கு ஆள் வச்சு கரண்ட் பில் கட்டி நாங்க ஒரு கூஜா அடக்க விலைக்கு 26ன்னு கொடுத்தா உங்க ஊர்ல ரங்கநாதன் தெருவில் 20 ரூபாய்க்கு ஆளுங்க சப்ளை பண்ணுது. எப்படி செய்யறாங்க எப்படி கொடுக்கறாங்கன்னு தெரியல. பட்டறைய வேண்டாம்னு இழுத்து மூடிட்டேன். தோ இப்ப இந்த கலர் கம்பெனி தான் கை கொடுக்குது என்றான். பாஸ்கர் படிக்கும் போதே கலர் கலக்குவான். ஏதேதோ மிக்சிங்கில் குடிக்க சுவையாய் தண்ணீரை மாற்றுவான். இப்பொழுது அதுதான் கை கொடுக்கிறது. அவன் பையன் பட்டப்படிப்பு முடிக்கும் நிலையில் இருந்தான். சினிமா ஹீரோ போல தெரிந்தான். 2 பெண்களும் பெரிய பெண்களாகிவிட்டார்கள். கத்தரிக்காய் குழம்பும் உருளைக்கிழங்கு பொரியலும் கீரையும் செய்திருந்தாள் அவன் மனைவி. சாப்பிட்டு விட்டு பேசிக் கொண்டிருக்கும் போது நான் கேட்டேன், என்னடா ஆச்சு ஜரீனாவுக்கு, ஏதும் தெரிஞ்சதா? தெரியலடா, அன்னைக்கு அவங்க அம்மா தற்கொலை செஞ்சதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, நீயும் தான் பாத்தியே. அன்னைக்கு காணாம போன பொண்ணுதான் எங்க போச்சுன்னே தெரியல. அவன் சொல்லி பாஸ்கர் செய்த சப்பரம் ஹாலில் ஒரு மூலையில் உயிருள்ள வஸ்து போல் இருந்தது. மாலையில் 4 மணிக்கு காஃபி குடித்துவிட்டு பட்டீஸ்வரம் கிளம்பினோம். எலுமிச்சங்கா பாளையம் வந்தபோது தன் TVS 50ஐ நிறுத்தினான் பாஸ்கர். நானும் தங்கப்பழமும் ஹோண்டாவை பின்னால் நிறுத்தினோம். அவன் நிலம் அங்கதான் இருக்குது. அங்கே அவன் நட்டு வைத்திருந்த போர்டை பார்த்து அதிர்ந்து போனேன். வீட்டு மனைகள் விற்பனைக்கு. என்னடா அது? என்ன பண்ண சொல்ற, தண்ணி சுத்தமா இல்ல. 4-5 வருஷமா விளைச்சலும் சரியா இல்ல. கடனுக்கு மேல கடை. வீட்டு மனை பட்டாவாக்க மனு கொடுத்துருக்கேன். பிளாட் போட்டு வித்துட்டா போதும்னு முடிவு பண்ணிட்டேன். அவன் பேச்சுக்கு சொன்னாலும் முழு மனதுடன் அந்த காரியத்தில் இறங்கவில்லை என்பதை அவன் பேச்சு தொனியே காண்பித்தது. நானும் சொன்ன சிவா, இவன் கேட்கல. 4-5 இடத்துல போர் இறக்கி பார்த்தோம், தண்ணி இல்ல. வேற என்னதான் பண்றதுன்னு இந்த முடிவுக்கு வந்துட்டேன். நீ தான் பாத்தியே, நம்ம அரசலாற்ற இந்த மாசம் எல்லாம் இப்படியா காஞ்சு கிடக்கும்.
தங்கப்பழம் சொல்ல சொல்ல எனக்குள் கலக்கமாயிருந்தது. விவசாய நிலங்களை வியட்நாமில் கபளீகரம் செய்த அமெரிக்கா நினைவுக்கு வந்தது. விஞ்ஞானம் தாராளமயமாக்கல் என்ற பெயரில் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு உருவங்களில் உலகம் முழுக்க தன் ஆக்டோபஸ் கரங்களை வளைக்கும் அமெரிக்காவின் ஊடுருவல் மனதில் தோன்றி எரிச்சலை கிளப்பியது. நிலத்தடி நீரை சுத்தமாய் கபளீகரம் செய்யும் பாமாயில் கன்றுகளை நட்ட கூட்டு அரசாங்க முயற்சி கோபத்தை உண்டு பண்ணியது. என்ன செய்ய? தஞ்ச களஞ்சியம் பரவாயில்ல, தேசம் விஞ்ஞானத்துல முன்னேறட்டும், இன்டர்நெட்ல இதுதான் அரிசின்னு படத்தை பார்த்துக்கலாம். பாஸ்கர், அவசரப்படாத, எனக்கு என்னமோ சரி ஆயிரும்னு தோணுது. அவசரப்பட்டு வித்துடாத, அப்புறம் திரும்ப வாங்க முடியாது. கட்டடங்களை இடிச்சு விளைநிலமாக்க முடியாது. இவ்வளவு நாள் காத்திருந்த, கொஞ்ச நாள் பொறுப்போம். அவனுக்கு ஆறுதல் சொன்னாலும் பாளம் பாளமாய் வெடித்திருந்த தரை என்னை சங்கடத்தில் ஆழ்த்தியது. தாராசுரம் ஜராதேஸ்வரர் கோவிலில் மாலை 6 மணி வரை உட்கார்ந்திருந்தோம். தொல்பொருள் ஆய்வுத்துறை கோவிலை எடுத்துவிட்டது. புனரமைப்பு பணிகள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தன. பட்டீஸ்வரம் கிளம்பியதும், ஜரீனா பாவம்டா என்றான் தங்கப்பழம் பொசுக்கென்று. என்னை அந்த மழை இரவு மனதில் பற்றி கொண்டது. 18ஆம் பெருக்குக்கு முதல் நாள் வானம் ஏனோ மப்பும் மந்தாரமுமாயிருந்த அந்த நாள் நினைவில் வந்தது. சந்நிதியில் துர்க்கையை பார்த்தவாறே நின்றிருந்த என்னை உலுக்கினான் தங்கப்பழம். என்னடா ஆச்சு? என் முன்னால் ஆரத்தி தட்டு. கற்பூரம் ஒற்றிக் கொண்டேன். மனம் நிலையில் இல்லை. மறுபடியும் துர்க்கையை பார்த்தேன். கன நேரம் என் கண் முன்னால் துர்க்கை ஓடவிட்ட பழைய நினைவுகள். பாஸ்கரன் இழுக்கப்படாமல் மூலையில் வைக்கப்பட்டிருக்கும் ஆளுயர சப்பரம். துர்க்கை என்னை பார்த்து சிரிப்பது போல் இருந்தது. திரும்ப பாஸ்கரின் நிலம் இருந்த இடம் வரும் வரை நான் ஒன்றுமே பேசவில்லை. சிவா, உங்கிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டோம். என்னடா? நான் அதிர்ந்து போய் அவனையும் பாஸ்கரையும் மாறி மாறி பார்த்தேன். அவ அம்மா தற்கொலை பண்ணிட்டதும் நீ ஊருக்கு கிளம்பிட்ட. 18ஆம் பெருக்குக்கு காலையில ஜரீனாவை நானும் பாஸ்கரும் படித்துறையில வச்சு பார்த்தோம். புத்தி பேதலிச்ச மாதிரி உட்கார்ந்துருந்துச்சு. அன்னைக்கு மழை ராத்திரி நடந்த விஷயத்த சொல்லுச்சு. நானும் பாஸ்கரும் சமாதானப்படுத்தினோம். சிவா நல்லவன், ஏமாத்த மாட்டான், போய் கூப்பிட்டு வரோம்னு. அவளுக்கு நம்பிக்கை இல்லை. ஊர் முழுக்க பசங்க சப்பரம் இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜரீனா ஆத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிச்சு.
வண்டியை நிறுத்த சொன்னேன். என்னடா? பாஸ்கர், தங்கப்பழம், முதல்ல போய் அந்த சப்பரத்தை கொண்டு வாங்கடா. மணி 8டா, நல்லா இருட்டியாச்சு, வீடு திரும்ப வேண்டாமா? காரணத்தோட தான் சொல்றேன், போய் எடுத்துட்டு வாங்கடா. நான் அழுத்தி சொல்ல தங்கப்பழமும் பாஸ்கரும் ஹோண்டாவில் விரைந்தார்கள். 15 நிமிடத்தில் சப்பரம் என் கண் முன்னால் இருந்தது. சப்பரம் உயிருடன் இருப்பது போல் தோன்றியது. இந்த மாதிரி சப்பரம் ஜென்மத்துல பார்த்திருக்க முடியாது. ஜரீனாவோட இந்த சப்பரம்தான் இந்த 18ஆம் பெருக்கு ராணி என்று அன்று பாஸ்கர் சொன்னது நினைவுக்கு வந்தது. தட தடவென்று சப்பரத்தை இழுத்து கொண்டு பாஸ்கரின் நிலத்துக்குள் ஓடினேன். அங்கும் இங்கும் ஓடிய என் பின்னால் தங்கப்பழமும் பாஸ்கரும் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். என் ஓட்டம் நிற்கவில்லை. சப்பரம் கொஞ்சமும் சளைக்காமல் சரியாமல் என் இழுப்பிற்கு ஏற்றபடி ஓடி வந்தது. சிவா, என்னடா ஆச்சு? அவர்கள் கேட்பது என் காதில் எங்கோ தூரத்தில் கேட்டது. எனக்குள் ஏதோ புகுந்து என்னை செலுத்தியது போல் இருந்தது. திடீரென ஓரிடத்தில் சப்பரம் நின்றது. என்னால் இழுக்க முடியவில்லை. அருகில் போய் பார்த்தேன். எந்த தடுப்பும் இல்லை, தடங்கலும் இல்லை. பாஸ்கர், கடப்பார கொண்டா! நான் போட்ட கத்தலில் மிரண்டு போனான். எங்கிருந்தோ கடப்பாரை கொண்டு வந்தார்கள். சப்பரத்தை அப்படியே நெஞ்சில் அணைத்து தூக்கி கொண்டேன். குழந்தை ஒன்று தவ்வி என் மேல் ஏறியது போல் இருந்தது. இங்க தோண்டுங்கடா. பாஸ்கர் தோண்ட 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 நாலடிதான். விஞ்ஞானத்தால் விடை சொல்ல முடியாத அந்த தருணங்கள். தண்ணீர் பீரிட்டு கொண்டு அடித்தது. 4-5 வருடமாய் கட்டாந்தரையாய் கிடந்த பூமி, எத்தனையோ முறை போர் இறக்கி கைவிட்ட பூமி, தண்ணீர் பீரிட்டு அடித்தது. பொங்கி பிரவாகமாய் நிற்கவில்லை. சப்பரம், நான், பாஸ்கர், தங்கப்பழம் திகைத்து நனைந்தபடியே நின்றோம். அந்த இருட்டிலும் ஒவ்வொரு திவலையிலும் பட்டீஸ்வரம் துர்க்கையின் முகமும் ஜரீனாவின் முகமும் மாறி மாறி என் முன்னால் தோன்றின. மெல்ல நிமிர்ந்து பார்த்தேன். விடுதலையாகி போனது மாதிரி தூரத்தில் இருந்து வானவெளியில் ஜரீனாவின் முகம் சிரிப்பாய் மலர்ந்து மறைந்தது போல் இருந்தது. என் பாரம் இறங்கியது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.